நடந்தாய் வாழி காவேரி. காவேரி இது கர்நாடகத்தில் குடகு மலையில் உற்பத்தியாகி தமிழ்நாட்டிற்குள் ஓடோடி வந்து வங்கக்கடலில் சங்கமிக்கின்ற ஒரு சராசரி நதி என்று கூறிவிட முடியாது. தமிழர்களின் வாழ்விலும் வளத்திலும் பண்பாட்டிலும் பண்டிகைகளிலும் ஒன்றாக கலந்துவிட்ட ஜீவநதி காவிரி. கர்நாடகத்தில் உற்பத்தி ஆனாலும் அது கர்நாடகத்தை விட தமிழ்நாட்டில்தான் நீண்ட நெடிய தனது பயணத்தை மேற்கொண்டு தமிழ்நாட்டை வளப்படுத்துகிறது. காவிரி பாயும் மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சியிலும் வேளாண்மையிலும் சிறந்து விளங்குகிறது என்றால் அதை மறுக்க முடியாது. தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் தொடங்கி சென்னை மாநகர் வரை பதினைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ குடிநீர் ஆதாரமாக விளங்குகிறது காவிரி. எனவே காவிரியின்றி தமிழகம் இல்லை என்று கூட சொல்லலாம். வான் பொய்தாலும் தான் பொய் காவிரி என்று சொல்லப்பட்ட காவிரி இன்று அவ்வப்போது பொய்த்து போகிறது. அது வான் பொய்ப்பதாலும் கர்நாடகம் தடுப்பதாலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் கடந்த ஆண்டு mettur அணை தனது முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்ட முடியவில்லை. ஆனால் அந்த ஆண்டு கர்நாடகத்திலும் கேரளத்திலும் தென்மேற்கு பருவமழை நன்றாக பெய்ததால் கர்நாடகத்தில் காவிரி தீரத்தில் உள்ள அத்தனை அணைகளும் நிரம்பியது. எனவே யாராலும் தடுக்க முடியாத நிலையில் உபரி நீர் தமிழகம் நோக்கி ஓடி வருகிறது. அது mettur அணையில் கடல் போல் இன்று தேங்கி நிற்கிற அழகு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. நானூற்றி ஐந்து நாட்களுக்கு பிறகு இன்று காலை ஒன்பது மணிக்கு mettur அணை நூறு அடியை எட்டியது. எனவே அணைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். மாலையில் நூற்று இரண்டு அடியாக உயர்ந்தது. இன்னும் பாக்கி உள்ளது பதினெட்டு அடிதான். இதே அளவு நீர்வரத்து இருந்தால் வரும் முப்பதாம் தேதி mettur அணை தனது முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டிவிடும். தமிழ்நாட்டில் உள்ள அணைகளின் மிகப்பெரியது mettur அணை. இந்த அணை திறக்கப்பட்டால் அதன் மூலம் மின் உற்பத்தி செய்யப்படும் என்பது சிறப்பம்சம். mettur அணை நூற்று இருபது அடியை எட்டிவிட்டால் அந்த அணையின் மறுபுறம் உள்ள தண்ணீர் அறுபது மைல் தொலைவில் இருக்கும். அந்த அளவு பரந்து விரிந்து கடல் போல் காணப்படும் mettur அணை. mettur அணை முழுவதும் நிரம்பிவிட்டால் வரும் மாதங்களில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் பத்து லட்சம் ஏக்கரில் சம்பா சாகுபடி சிறப்பாக நடந்துவிடும் என்ற நம்பிக்கையில் மகிழ்ச்சியில் விவசாயிகள் உள்ளனர். எனவே அணை திறப்பு தேதியை சீக்கிரம் அறிவியுங்கள் என விவசாயிகளும் ஆடிப்பெருக்கு கொண்டாட வேண்டும், அதற்குள் அணையை திறந்து விடுங்கள் என்றும் ஒட்டுமொத்த டெல்டா மக்களும் கேட்கின்றனர். இருதரப்பின் கோரிக்கைகளுக்கும் இரண்டே நாளில் விடை கிடைத்துவிடும். நடந்தாய் வாழி காவேரி என வரவேற்க நாமும் தயாராகுவோம்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.